ஆனா கருணாநிதி அவர்களுடைய பக்தர்களும் கொஞ்சம் யோசிக்கணுங்க. உங்களுக்காக எவ்வளவு கவிதைகளை அவர் எழுதி வடிச்சு கொடுத்துருக்காரு ஐயா கருணாநிதி அவர்கள் பத்திலாம். அப்படி அதுவும் அவர் வந்து ஐயா கருணாநிதி பத்தி எழுதின கவிதைகள்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை எது தெரியுமா? அந்த பேனா சிலையை உடைப்பேன்னு சொல்லி அண்ணன் சீமான்லாம் பேசி பெரிய சர்ச்சையாச்சு இல்ல. அந்த பேனாவுக்காக, கருணாநிதி அவர்களுடைய பேனாவுக்காக ஒரு கவிதை சொன்னாரு, ஞாபகம் இருக்கா?
அது எழுதுகோல் அல்ல, உழுதகோல்.
அது எழுதுகோல் அல்ல உழுத கோல் அப்படின்னு சொல்லி கண்ணு ஒரு மாதிரி உருட்டிட்டு கேமரா கிட்ட வந்தாரு பாத்தீங்களா? அந்த அளவுக்கு எழுதின மனுஷன்யா. ஒரு பட்டத்தை தான் வாங்கிட்டு போறாரு, அது கூட மனசு வராம அவரே சொல்றாருங்க, இங்க பாருங்க, கவி பேரரசுன்னு இப்ப எனக்கு பட்டம் இருக்குது, இப்ப இது இன்னொரு 4 பேர் கொடுக்குறதா நான் கொடுத்துருப்பேன், வச்சுக்கப்பான்னு சொல்லியிருப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் ரொம்ப பெருந்தன்மையா இருக்கிறேன், இந்த முத்தமிழ் பேரறிஞர் அப்படின்ற பட்டத்தை வாங்கக்கூடாதுன்னு சொன்னவங்க எல்லாம் ரொம்ப சில்லறத்தனமா இருக்கிறாங்க, நான் வாங்கக்கூடாது, அது ஒருத்தருக்கு மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்கன்னு சொல்லி மறைமுகமாக மறுபடியும் உங்களை தான் சாடுறாரு உடன்பிறப்புகளை. ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு அவரை புண்படுத்தி இருக்கிறீங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா சுபவீ அவர்கள் ஒரு சிலரை ரொம்ப வெறி கொண்டு ஒரு 2 நாளா தீவிரமா தேடிட்டு இருக்கிறாராம். யாருப்பா அந்த சில பேருன்னு கேக்குறீங்களா? அதாவது வைரமுத்து இருக்காரு இல்லைங்களா, அவருக்கு 5ஆம் தேதி, கடந்த 5ஆம் தேதி மதுரை தமிழ் சங்கத்தின் சார்பாக முத்தமிழ் பேரறிஞர்னு சொல்லி ஒரு பட்டம் கொடுக்கறதா இருந்துச்சு. அந்த பட்டத்தை வந்து அவர் வாங்குறதுக்கு ரொம்ப குஷியா, ரொம்ப ஆர்வமா, எக்ஸைட்டடா தான் இருந்திருக்காரு மனுஷன். பட்டம் தானே கொடுங்க கொடுங்க, அதுக்கு என்ன நல்லதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
நான் ஓர் எடுப்பார் கைப்பிள்ளை, யார் கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வேன்.
ஆனா பாருங்க, அந்த நேரத்துல போயிட்டு எங்க ஐயா சுபவீ கிட்ட, ஐயா என்னதான் இருந்தாலும் நம்ம தலைவருக்கு வந்து ஏற்கனவே முத்தமிழ் அறிஞர்னு ஒரு பட்டம் இருக்குது, அப்படி இருக்கும்போது அவருக்கு போயிட்டு முத்தமிழ் பேரறிஞர்னு பட்டம் கொடுத்தா அப்புறம் நம்ம தலைவருக்கு என்ன மரியாதை? அது வந்து அவர் சொன்னா கேட்பாரான்னு தெரியல. நம்ம ஆளு தான், நம்ம அரசவை கவிஞர் தான், அதெல்லாம் நம்மளுக்கு வேண்டப்பட்டவர் தான். இருந்தாலும் நாங்க சின்ன பசங்க சொன்னா அவரு கேட்காம இருக்கலாம். நீங்க நல்லா பெரிய மனுஷனா இருக்கிறீங்க, நல்லா பாக்குறதுக்கு ஒரு அமைப்பா இருக்கிறீங்க, அதனால நீங்க சொன்னா கேட்பாரு. அதனால நீங்க ஒரு வீடியோ போட்டு அதை வேணாம், எனக்கு அந்த பட்டம் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லி அப்படியே மருத்துவர் சொல்லி ஒரு வீடியோ போட்டு விடுங்கய்யா அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னா கண்டிப்பா கேட்பாரு, உங்க மேல அவருக்கு மானாவாரியா மரியாதை இருக்குது அப்படின்னு சொல்லி உசுப்பேத்த அப்படின்றீங்க. Is it? சரி இரு, நானே தான் பேசி போடுறேன் அப்படின்ட்டு எங்க தோழர் சுபவீ அவர்களும் அந்த விழா நடக்கிறதுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டு, மறுத்து விடுங்கள் வைரமுத்து, நான் யாரு தெரியுதா, இந்த சுபவீ உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி அவருடைய பழைய கால நட்புகளை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனா நம்மெல்லாம் கல்லூரியில படிக்கும்போது நீங்க கவிதை எழுதுனதெல்லாம் பார்த்து, ஐயோ சாமி இப்படிப்பட்ட கவிஞர் இருக்கும்போது நம்மெல்லாம் கவிதை எழுதலாமான்னு சொல்லி கவிதை எழுதுனதே நிப்பாட்டினவன் நானு, உங்களை என்னைக்குமே உயர்ந்து பார்க்கக்கூடியவன் நானு. அது மட்டுமா, ஒரு பெண் விவகாரத்துல உங்க மேலெல்லாம் பயங்கரமான குற்றச்சாட்டுகள், ஊரே சேர்ந்து உங்களை வந்து பயங்கரமா வச்சு செஞ்சுட்டு இருக்கும்போது நான் ஒருத்தன் உங்களுக்காக முட்டு கொடுத்து அன்னைக்கு அவ்வளவு ஆதரவா பேசினேன். அப்படி நான் பேசினதுக்காக பெண் விடுதலை பேசக்கூடிய பல தோழர்களே என்கிட்ட பேசாம போயிட்டாங்க, என்ன ஒரு மாதிரியா மேலே எங்கேயும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த அவமானத்தால சகிச்சுக்கிட்டு கூட உங்களுக்காக நான் அன்னைக்கு குரல் கொடுத்த ஞாபகம் இருக்கா? அப்புறம் இன்னொரு விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம தலைவர் இருக்கார்ல, தலைவர் கலைஞர், அவர் உங்களுக்கு கவி பேரரசு அப்படின்னு சொல்லி பட்டம் கொடுத்து அழகு பார்த்தாரு. கவியரசு கண்ணதாசன் இருக்கும்போது கவி பேரரசு வைரமுத்து அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பட்டம் கொடுத்தாரே, அந்த பெருந்தன்மையெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பாக்குறீங்களா? அப்படி நீங்க நினைச்சு பார்த்து இப்ப கொடுக்குற அந்த முத்தமிழ் பேரறிஞர் அப்படின்ற பட்டத்தை மட்டும் வேணாம், நான் வந்து கருணாநிதி அவர்களை கலைஞர் அவர்களை மதிக்கிறேன், அதனால எனக்கு வேணாம்னு சொல்லி நீங்களே ரிஜெக்ட் பண்ணிருங்க. நீங்க பண்ணிருவீங்க, நல்லவர் தான், நீங்க பண்ணிருவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்போட ஒரு வீடியோ போட்டாருங்க. நம்ம மேலதான் ஏகப்பட்ட மரியாதை வச்சிருக்காரு, கண்டிப்பா மறுத்துருவாரு அப்படின்னு சொல்லி எங்க சுபி ஐயா உட்காந்துட்டு இருக்க அங்க உசுப்பேத்தனை 10 பேரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்களா என்னவோ தெரியல. அடுத்ததாக அந்த விழா நடக்குதுங்க. 5ஆம் தேதி அந்த விழா நடக்குது. முத்தமிழர் பேரறிஞர் அப்படின்ற பட்டம் வந்து அவருக்கு வழங்கப்படலை. அதுக்கு பதிலாக முத்தமிழ் பெருங்கவிஞர் அப்படின்ற பட்டம் வழங்கப்பட்டுச்சு. நம்ம நினைச்சோம், ஓ சுபவீ ஐயாவுடைய அந்த ஒரு உருக்கமான அந்த வேண்டுகோளை ஏற்று கவிஞர் வைரமுத்து அதுவும் சரிதான், என்னதான் இருந்தாலும் ஐயா கருணாநிதி அவர்கள் மேல நான் மானாவாரியான மரியாதை வச்சிருக்கிறேன், அதனால எனக்கு முத்தமிழ் பெருங்கவிஞர்னு மாத்தியே கொடுத்துருங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்பார் போலக்குது அப்படின்னு நினைச்சாங்க. பட்டத்தை என்னமோ மாத்தி வாங்கிக்கிட்டாரு. ஆனா அந்த மேடையில பேசும்போது பேசினாருங்க ஒரு பேச்சு. திடீர்னு இந்த இப்ப முத்தமிழ் பேரறிஞர் இந்த பட்டத்தை வந்து வாங்க வேணாம்னு சொல்லி, ஏன்னா நிறைய பேர் நண்பர்கள் தோழர்கள் நிறைய பேர் என்ன வாங்க வேணாம் வாங்க வேணாம்னு சொல்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய கதையை எடுத்துக்கிட்டாருங்க. காரணம் என்ன தெரியுமா? ஏற்கனவே இந்த முத்தமிழ் பேரறிஞர்ன்ற பட்டம் இதே மதுரை தமிழ் சங்கத்தால 30 பேர் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்பெல்லாம் வந்து யாருக்கும் கோவம் வரல, யாருக்கும் வருத்தம் வரல. ஆனா நான் வாங்கினா மட்டும் இவங்களுக்கெல்லாம் குத்துதா குடையுதா அப்படிங்கிற மாதிரியான அவருடைய மொழியில வேற மாதிரி.
வைரமுத்துவுக்கு வந்தவுடன் சமூகம் படை திரட்டுகிறது.
இந்த இடத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட சொல்றாரு. இதுதான் எங்க ஐயா சுபவீ அவர்களை குறிவைத்து தாக்கின தாக்குதலா இருக்குமோ அப்படின்ற சந்தேகம் வருது. ஏன்னா இவர் சொல்லியிருக்காரு, நாங்கெல்லாம் கல்லூரி தோழர்கள் நண்பர்கள், ஒன்னா ஒரே காலத்துக்கிட்ட பயணிச்சவங்க, அவர் ரொம்ப பெரிய ஆள் ஆயிட்டாருன்ட்டு. அவர் சொன்னதையே இவரு வேற மாதிரி சொல்லிட்டாரோ. அதாவது கவிஞர் என்ன சொல்றாருன்னா, இந்த இடத்துல வெற்றியாளர்கள் என்பது மிகவும் அரிதாக தான் இருக்கும். வெற்றியாளர்கள் என்பவர்கள் மிகவும் அரிதானவர்கள். ஒரு 1000 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அதுல ஒரு 4 பேர் தான் வெற்றியாளர்களாக இருப்பாங்க. மீதி 996 பேரு தோத்து போனவங்களா தான் இருப்பாங்க.
தோற்று போனவர்களின் எண்ணிக்கை 1000, வெற்றி பெறுவர்கள் எண்ணிக்கை 4ஓ 5ஓ. இந்த 996 பேர் இந்த 4 பேரை மேலே விடுவதற்கு சம்மதிக்க மாட்டார்கள்.
அந்த தோத்து போன 996 பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அந்த வெற்றி அடைஞ்ச அந்த 4 பேருக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது நடந்தா, இந்த மாதிரி ஏதாச்சும் பெருமை கௌரவம் கிடைச்சா வயிறு பத்திட்டு எரியும், பொறாமையா இருக்கும். அதனால வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கிறது வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. தன்னுடைய பேட்ச் மேட்ஸுக்கு தன்னுடைய கிளாஸ்மேட்ஸுக்கு சொல்ற மாதிரியே இல்லை. அப்போ என்ன சொல்ல வராரு ஐயா கவிஞர் வைரமுத்து அவர்களே? இல்ல நான் தெரியாம தான் கேட்கறேன், என்ன சொல்ல வரீங்க? எங்க ஐயா சுபவீ அவர்கள் ஒரு தோத்து போனவர், அவர் ஒரு தோல்வியாளர். 996 பேர்னு சொன்னீங்களே, அந்த 996ல ஒருத்தர் எத்தனையாவது நம்பரு?
996ல அவர் எத்தனையாவது நம்பர், எத்தனையாவது தோல்வியாளர் சொல்லுங்க? குறைஞ்சபட்சம் வெற்றி பெறாதவர் அப்படி சொன்னா கூட அது ஒரு மரியாதை, வெற்றி வாய்ப்பை தவற விட்டவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். தோத்து போனவங்கன்னு சொன்னா என்னங்க? இப்போ நீங்க ஒரு என்டர்டெய்னர், நீங்க வந்து பல கோடி பேரை என்டர்டெயின் பண்றீங்க. ரஹ்மான், இளையராஜா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த், கமலஹாசன் சொல்லி பல பேருக்கு வந்து பாடல் எழுதியிருக்கிறீங்க. அப்படி பெரிய லார்ஜர் ஸ்கேல்ல நீங்க என்டர்டெயின் பண்ணியிருக்கிறீங்க. அவரும் என்டர்டெய்னர் தாங்க. எங்க ஐயா சுபவீ அவர்களும் ஒரு என்டர்டெய்னர் தான். ஒரு சின்ன ஸ்கேல்ல எங்களை மாதிரி ஆள்களெல்லாம் அவர் என்டர்டெயின் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. அதுக்காக வந்து உடனே அவர் தோத்து போனவர் அப்படின்ற மாதிரி அவரை புண்படுத்தும் வகையில அவருக்கு புரிஞ்சிருக்கும், அவருக்கு புண்பட்டிருக்குங்க. அவரை சொன்ன மாதிரி தான் எனக்கு கேக்குது. அப்படி சொல்லலாமா? நியாயமா? கவிஞரா இருந்துகிட்டு நீங்க இப்படி பண்ணது நியாயமா? நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. அவர் கெஞ்சி தானே கேட்டாரு. உங்களை என்ன உருட்டி மிரட்டி கண்ணை ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு மீசை ஒரு மாதிரி துடிக்க அப்படி எதனா அரைச்சீற்றமாவா கேட்டாரு? கெஞ்சி கேட்டதுக்கே இந்த மரியாதை தானா? ஐயா, அந்த 10 பேர் வந்து உங்களுக்கு ஐடியா கொடுத்துருப்பாங்களே, மரியாதை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? பாக்குறதுக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குது. அதுல பாருங்க, எங்க ஐயா சுபவீ வந்து தோத்து போனவர் அப்படின்னா என்ன? அவரு ஏற்கனவே என்னதான் ஒரு மிகப்பெரிய கட்சியை வச்சு ஒரு பெரிய தலைவரா அவருக்கு பின்னாடி லட்சக்கணக்கான பேர் இல்லைனாலும் தாயி தாப்பே இல்ல தீ தாப்பே பாருங்க, பட்டுன்னு பேர் கூட வாயில வர மாட்டேங்குது. அப்படி ஒரு இயக்கம் கொஞ்சம் ஃபேமஸ் இல்லை தான் இருந்தாலும் வச்சிருக்காருங்க, திராவிட இயக்க தமிழர் பேரவை அப்படின்ட்டு. அவரும் ஒரு கம்பெனியை வச்சு அவரும் அதை ரன் பண்ணிட்டு யூடியூப்ல எல்லாம் பேசிட்டு இருக்கிற ஒரு ஆளுமைன்னு சொல்ல முடியலனாலும் ஒரு ஆளுமை அப்படின்னு சொல்லலாம்ல. அவரு தோத்து போனவர் அப்படின்னு சொல்லி மறைமுகமாக ஐயா சுபவியை சாடுகிறீர்களா? வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவதை போல எங்க ஐயா சுபவீ பேசினா நீங்க வந்து கடப்பாறை ஏத்துவீங்களா பதிலுக்கு? நியாயம் இல்லை கவிஞரே, நியாயம் இல்லை. இப்படியாக தோற்று போனவர்கள் அப்படின்ற பட்டியலில் எங்க ஐயா சுபவியை வந்து மறைமுகமாக வச்சு அட்டாக் பண்ண காரணத்தினால எங்க ஐயா சுபவியை நீங்க கேரக்டர் அசாசினேஷன் பண்ணீங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க, கேரியர் அசாசினேஷன் பண்ணிட்டீங்களே, இது நியாயமா? அப்ப அவர் வாழ்ந்த இந்த 72 ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு என்னங்க மரியாதை அப்படின்னு கேட்க தோணுதுங்க. அப்புறம் ஒரு வழியா அவங்க கொடுத்த பட்டத்தை அவரும் வாங்கிட்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். வேணான்னுலாம் சொல்லல. இப்ப எப்படி நம்ம மது பிரியர்கள்லாம் போறாங்க, போயிட்டு வந்து இப்ப எம்சி இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது இல்லப்பா ஸ்டாக் இல்லை அப்படின்னா வேற ஒண்ணு கேட்பாங்க. அதுவும் இல்லப்பா அப்படின்னா சரி 140 ரூபாயில ஏதோ ஒண்ணு கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்கல்ல. அந்த மாதிரி இல்லைனாலும் முத்தமிழ் பேரறிஞர் பட்டம் இருக்குதா? அது இல்லைங்க. சரி முத்தமிழ் பெருங்கவிஞர் தான் கொடு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு கவிஞர் கிளம்பிட்டாரு. ஆனா கடைசியா ஒரே ஒரு விஷயத்த நான் வந்து ஐயா சுபவீ அவர்கள்கிட்ட கேட்கறேன், சும்மா ஃப்ரெண்ட்லியா கேட்கறேங்க ஐயா. அதாவது இப்ப முத்தமிழ் அறிஞர் அப்படின்னு சொல்லி கருணாநிதி அவர்களுக்கு பட்டம் இருக்குது, அதோட ஒரு பாயிண்ட் அதிகம் முத்தமிழ் பேரறிஞர் அப்படின்னு சொல்லி வைரமுத்துக்கு பட்டம் கொடுத்துட்டா அது வந்து இவரோட இவர் ஒரு பாயிண்ட் அதிகம்ன்ற மாதிரி வந்துரும், அது வரலாற்று பிழையாயிரும், வரலாற்று பிரச்சனையாயிரும், வேண்டாங்க ஐயா வேண்டாம் மறுத்துருங்கலாம் பேசுறீங்க. அதாவது கருணாநிதியை விட ஒரு பாயிண்ட் அவர் உயர்ந்த மாதிரி தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் தமிழுக்கு வந்து பயங்கரமான தொண்டு ஆற்றி இருக்கிறாரு, தமிழை அப்படி தூக்கி வளர்த்தாருன்னு சொல்றீங்க. ஆனா 133 அடியில திருவள்ளுவருக்கு சிலை இருக்குது, ஏற்கனவே இருக்குது. ஐயா கருணாநிதி அவர்களுக்கு பேனா சிலை 134 அடியிலையோ 135 அடியிலையோ வைக்கிறதுக்கான பிளானிங் போட்டு அதுக்கு எஸ்டிமேஷன் போட்டு அதுக்கு நிதி ஒதுக்கி என்னென்னலாம் பண்ணீங்க. அது எப்படியாச்சும் நம்ம வச்சிடணும்னு சொல்லி எவ்வளவு போராட்டம். ஒரு வழியாக தமிழர்கள் எல்லாம் போராடி குரல் கொடுத்து மக்களே அதை கடைசியில ரொம்ப ஒரு மாதிரியா பாத்துருவாங்கன்னு பயந்து இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்கீங்க. ஆனா அப்ப திருவள்ளுவரை விட உயரமாக ஒரு அடி 2 அடி உயரமாக கருணாநிதி அவர்களுடைய பேனாவுக்கு, அதாவது கருணாநிதி அவர்களுடைய ஒத்த பேனா வந்து ஒட்டுமொத்த திருவள்ளுவரை விட உயர்ந்தது அப்படிங்கிற மாதிரி நீங்க காட்ட விரும்புனீங்களே, இது திராவிட அக்கப்போர் தானே. இது என்ன புத்திங்க ஐயா? அப்ப வந்து வள்ளுவரை இழிவுபடுத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எல்லாம் தோணல? ஐயோ வேண்டாம், தவிர்த்து விடுங்கள் முதல்வரே அப்படின்னு சொல்லி யாராச்சும் பேசுனீங்களா? பேசல. அதாவது கண்டிக்க சொல்லல, ஒரு வேண்டுகோள் வச்சிருப்பீங்களா? வேணாம், ஒரு அடி கம்மியா 132ல வேணா நம்ம வச்சுக்கலான்ற மாதிரி தானே பேசியிருப்பீங்க. அப்பெல்லாம் இனிச்சிச்சு இல்லையா? திருவள்ளுவரை விட கருணாநிதி அவர்களுடைய பேனா உயர்ந்தது, கருணாநிதி அவர்களுடைய தமிழ் உயர்ந்தது அப்படின்னு தானே நீங்க சொல்ல வந்தீங்க, நிறுவ முயற்சி பண்ணீங்க. அப்படின்னா அவர் இருந்துட்டு போறாரு, முத்தமிழ் பேரறிஞராக தான் இருந்துட்டு போறாரு. இப்ப பாருங்க, நாம் தமிழர் ஆதரவாளர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எப்படி வேணா வச்சுட்டு போங்க, நாங்க அவரை முத்தமிழ் பேரறிஞர்னு தான் சொல்லுவோம் அப்படி சொன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி எரிச்சல் ஆகுது இல்ல? ஐயா வள்ளுவரை வந்து நீங்க வந்து இழிவுபடுத்த பாத்தீங்கல்ல, அதுக்காகவாச்சும் முத்தமிழ் பேரறிஞர் தான் நாங்க சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள்லாம் மேடையிலேயே சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் கடைசியா ஐயா சுபவீ அவர்கள், ஐயா தேடிட்டு இருக்கிறீங்களே, அதான் அந்த ஐடியா கொடுத்தவங்க, நீங்க சொன்னா கேட்பாரு அப்படின்னு சொல்லி அவங்கள கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சு நல்லா ஒரு வார்த்தை கேட்டிருக்கீங்க. பெருசாலாம் ஒன்றும் கேட்க முடியாது, உங்களால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன் அப்படின்றது மட்டுமாச்சும் அவங்க கிட்ட நீங்க பதிவு பண்ணிருங்க ஐயா. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.